சங்கீதம் 136ஆம் அதிகாரம் அதனுடைய 23ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பாக நாம் எப்படி இருந்தோம் என்று ஒரு விசை சிந்தித்து பார்ப்போமே ஆனால், வேலை, குடும்பத்தை குறித்ததான பாரங்கள், குழந்தைகளின் படிப்பு, எதிர்காலத்தை குறித்ததான பாரங்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இருந்த நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நாம் கண்ணீர் வடித்ததுண்டு. ஆண்டவர் நம்முடைய தாழ்வை கண்ணோக்கி பார்த்து சூழ்நிலைகளை மாற்றி போட்டார். அப்படிப்பட்ட நல்ல தெய்வத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு நாம் துதிகளை செலுத்த வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவன் துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவர். இந்த நாளில் என்னுடைய வாழ்வில் எனக்கு ஒரு உதவி தேவை என்று எதிர்பார்த்திருக்கிற ஆத்துமாவே, அவர் உன் தாழ்வை நினைத்து உனக்கு உதவி செய்ய போதுமானவராயிருக்கிறார். துதிப்போம், ஜெயம் எடுப்போம். இந்த வார்த்தைகள் மூலம் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.